பப்பு தங்கம், பப்புமா, நான் பங்காரு செல்லக்குட்டி.
పోలేదు రోగ రావాలి. రోగ మనిషి తెచ్చి ఉడితే రోగం పోలేదు, వెలిగం పోలేదు.
அது உங்கள் ஊரில் மட்டும் இல்லை அக்கா, இங்கேயும் அப்படித்தான்.
పో పో మేయ పో.
ஏதாச்சும் சொன்னால் வேலைக்கு வர மாட்டாங்க. அதே தான் ஐயா. கவிதா கணேஷ் அக்கா வாங்க, வணக்கம் அக்கா, வாங்க அக்கா. நான் ரெண்டு மணிக்கு லைவ் போடுவேன். இந்நேரமே போட்டதுனால காற்று ஆடுதுக்கா லைவு. ரெண்டு மணிக்கு போடுவேன், இப்போ போட்டேன். சீக்கிரம் வாங்க. கவிதா அக்கா நல்லா இருக்கீங்களா? நம்ம வள்ளியூர் அக்கா. அக்கா அழகாக பேசுகிறீங்க அக்கா, ரொம்ப பிடிச்சிருக்கு. லைவ் வந்துட்டேன்னா அடுத்து போகவே மனசு இருக்க மாட்டேக்கி, அந்த மாதிரி உங்கள் லைவு. ஆனால் என்ன செய்ய, திடீர் திடீர்னு இந்த வேலை வந்துருக்கு பாருங்க நம்மளுக்கு. இப்பயும் கடலை செடியை பிடுங்கி போட்டு தான் வந்திருக்கேன். இன்னும் மறுபடியும் போய் பிடுங்கணும். ஆட்டுக்கு பரவாயில்லையா அக்கா? ஐயோ பரவாயில்லடா தம்பி. நேற்று ஆடு ரொம்ப மூச்சு விட திணறிச்சு, பயங்கரமாக இருந்துச்சு, பாவமாக இருந்துச்சு. நான் எங்கே இதே மாதிரி தான் அந்த ஆடும் ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்து தான் செத்துச்சு. இந்த ஆடும் அதை மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தேன் நேற்று. எப்படியோ thank you தங்கமே. ஐயோ அழகு அக்கா, என்ன அழகு அக்கா. உங்களை ஒரு நாளைக்கு பார்க்க வரேன். சூப்பராக பேசுறீங்க, நம்ம நம்ம மொழியில் நம்ம பாஷையில் நல்லா பேசுறீங்க, நல்லா இருக்குது. உங்கள் லைவு வந்துட்டேன்னா போக மனசு இருக்க மாட்டேங்கி உண்மைக்குமே. ஆனால் வேலையை வந்து அடுத்தடுத்து அன்னைக்கு கூட காப்பியை வச்சுட்டு தான் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருந்தேன். வாமா வர்றேன் வர்றேன் அக்கா, கண்டிப்பாக வர்றேன் அக்கா. ஏதாவது அவார்டு ஃபங்க்ஷனு ஒரு பெரிய ஃபங்க்ஷனாக வச்சாங்கன்னா சொல்லுங்கள், நம்ம போவோம் அக்கா. வரேன் கண்டிப்பாக. அன்னைக்காச்சும் இந்த தோட்டத்துலேருந்து கொஞ்சம் விடுதலை கிடைக்கட்டும் நம்மளுக்கு. வாங்க அக்கா, கடலை செடி பிடுங்கிட்டு இருக்கேன், வாங்க கடலை சாப்பிட்லாம். சாப்பிட்டீங்களா கவிதா அக்கா? சாப்பிட்டீங்களா? என்ன சமையல் பண்ணீங்க? சரி தங்கம். ரித்துமா, இது வந்து நம்ம கவிதா அக்கா, நம்ம பக்கத்து ஊர் வள்ளியூர் அக்காவுக்கு வந்து இவங்களுக்கு வந்து அவங்களும் சேனல் தான் வச்சுருக்காங்க. டவர் ப்ராப்ளமாக இருக்கா? ஏன் லைவ்ல ஒருத்தரை கூட காணோம்? டவர் பிரச்சனையாக இருக்கா? வீடியோ தெளிவாக இருக்கா?
சமையல் முடிஞ்சுக்கா. கா காலையில் தோசை, இப்போ மதியத்துக்கு சமையல் இனிமேல் தான் பண்ண போகிறேன். இப்போ தான் கடலை செடி பிடுங்கி போட்டு வந்தேன். இனிமேல் சமையல் பண்ணணும். நீங்கள் முடி முடிச்சிட்டிங்களா சமையல்? நீங்கள் தான் ஜாலியாக ஆடு மேய்க்கிறேன்னு சொன்னீங்க, இப்போ விடுதலை கேட்குறீங்க. டேய் தம்பி, ஜாலியாக ஆடு மேய்க்கிறேன்டா. ஆனால் அதுக்காக எனி டைம் ஆடு மேய்ச்சிட்டே இருக்க முடியுமாடா? மனுஷிக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மாற்றம் வேண்டாமாடா? ஆடுதான் மேய்க்கிறேன். கவிதாக்கா நீங்கள் சொல்லுங்க. இல்லைம்மா. ஏன்க்கா இன்னும் முண்டி முடியலையா? சமையல் பண்ணிட்டு இருக்கீங்களா? பேங்க் வந்தேன். அப்படியா, பேங்க் வந்தீங்களா? நானும் பேங்க் போகணும். போங்க, நேரமே கிடைக்க மாட்டேங்கி. ஒன்றாந்தேதியே வர சொன்னாங்க, போக முடியல. நம்ம விவசாய கடனுக்கு வந்து கடனில் வந்து நகை வந்து வட்டி இல்லாமல் நகை வைக்கலாம். அந்த இதுக்கு வர சொன்னாங்க, போக முடியாமல் இருக்குது. போய் தான் பண்ணணுமா? போங்க. நான் அந்த நம்ம ஜீவன் மூணு நாய்களுக்கு சாப்பாடு வச்சுருக்கேன். அதான் விசில் வருது, குக்கர் விசில் வருது. நான் இனிமேல் தான் சாப்பாடு வைக்கணும்க்கா. காலையில் லைவ் போட்டிங்களா? நேற்று நைட்டு தூங்கி தூங்கி உங்களுக்கு கமாண்டை போட்டேன். கவிதாக்கா, உங்கள் லைவுக்கு வந்துட்டு தூங்கி தூங்கி கமாண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் சரி போய் தூங்குவோம், ஏன்னா டயர்ட் அக்கா. அதுக்கடுத்து அப்போ தான் கண் அசந்து தூங்குறேன். மழை சாரலாக பெஞ்சி திருப்பி எழுப்பி விட்டு.